இதில் வெங்காயம், மோர், பழைய சாதம் இது எல்லாமே சேர்த்துருக்குறோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த பழைய சாதம் வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம மீதமான சாதத்தை நிறைய வச்சுருப்போம். இதை யாரும் பழைய சாதத்தை கூழுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்குது. நல்லா ஜில்லுன்னு இருக்குது குடிக்கிறதுக்கு. இந்த வெங்காயத்தோட நம்ம கடிச்சு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீ கூழ் எப்படி இருக்கு? உடம்புக்கு குளு குளுன்னு இருக்கு.
கொளுத்துற அந்த கோடை வெயிலுக்கு வந்து எங்கள் அம்மா குளு குளுன்னு பழைய சாதத்தில் கூழ் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்து வெயில் பட்டையை கலப்புது, வெளியில் தலை காட்ட முடியலை. இந்த வெயிலுக்கு ஏற்ற பழைய சாதத்தில் வந்து ஜில்லுன்னு ஐஸ் கூழ் செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செஞ்சுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை வந்து வேறு யாருக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது வந்து பழைய சாதத்தில் உள்ள கூழுன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து கம்மங்கூழ் டேஸ்ட் என்ன இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. வாங்க இந்த கூழ் நான் எப்படி செஞ்சேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பழைய சாதத்தில் தான் வந்து இன்றைக்கி வந்து கூழ் செய்ய போகிறோம். பாருங்கள், நைட்டு மீதமான பழைய சாதம். கூழ் செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், கூழ் கூட வந்து போட்டு சாப்பிட்றதுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாங்காவில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சிடலாம். வடவும் வச்சுருக்கிறேன், அதையும் பொரிச்சிக்கலாம். இப்போ கோடை வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெயில் அரிச்சிட்டு இருக்கு. இந்த வெயிலில் வந்து நம்ம வந்து கடையில் போய் தான் வந்து கம்மங்கூழ் வாங்கி சாப்பிடுவோம். நம்ம வீட்டில் எல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பிட்டுட்டு மீதமான சாதத்தை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். அந்த சாதமும் மோரும் இருந்தாலே போதும், ஈஸியாக வந்து நம்ம கூழ் ரெடி பண்ணிடலாம். வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். சித்திரை மாதத்து வெயில் பார்த்திங்கன்னா வெளியில் போக முடியல, தலை காட்ட முடியல. அந்தளவுக்கு வந்து வெயில் வந்து கடுமையாக எரிச்சிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் வந்து நைட்டு சாப்பிட்டுட்டு மீதமான சாதத்தை வந்து நம்ம தண்ணி விட்டு வச்சுருப்போம். அந்த சாதத்திலே வந்து நம்ம கூழ் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வெளியில் எங்கேயும் போனோம்னா எடுத்துகிட்டு போனோம்னா அதை வந்து ஜில்லுன்னு இந்த வெயிலுக்கு சாப்பிட்டுக்கலாம். மோரும் பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த டயத்தில் இருக்கும். பழைய சாதமும் மீதமான சாதமும் இருக்கும். அதை வச்சே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டேன். இப்போ மாங்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கூழுக்கு வந்து நம்ம மாங்காய் சேர்த்து சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு காரம்லாம் இந்த மாங்காவில் சேர்க்குறதுனால கூழு கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கோடை டயத்தில் எல்லா கடையிலையுமே மாங்காய் தான் மாங்காய் சீசனு. எல்லா பக்கமுமே மாங்காய் கிடைக்கும். கூழுக்கு வந்து ரொம்ப புளிப்பான மாங்காவாக எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒட்டு மாங்காய் எடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து புளிப்பும் இனிப்புமே இருக்கும். இது வந்து நம்ம கூழ் கூட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மாங்காவெல்லாம் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டேன். வடவம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டிலே போட்ட வடவம், அதனால வந்து கொஞ்சம் பொடிசாக இருக்குது. அடுப்பை பற்ற வச்சிடலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வடகத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, போட்டோன்னே எப்படி பொரியுது பாருங்க. வடகம் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். மாங்காவுக்கு வந்து உப்பும் மிளகாத்தூளும் போட்டு கொஞ்சமாக கலந்து வச்சிடலாம். வெயிலுக்கெல்லாம் காரம் கம்மியாகவே சேர்த்துங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குலுக்கிக்கலாம். கூழ் கூட சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். மாங்காய் வடகம்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த பழைய சாதத்தை வந்து நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அப்படியே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த நீராரம்லாம் காலையிலே நம்ம வெறும் வயிற்றுல குடித்தோம்னா அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்கும், உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். இதுக்கு முன்னாடியெல்லாம் வயக்காட்டுக்கு வேலைக்கு போகிறப்ப காலையிலே இதை வந்து ஒரு சொம்பு ஊற்றி குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு 10 மணியை போல் தான் சாப்பாடு கொண்டு போவாங்க. வயலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலோட களைப்பு தெரியாது. அந்த களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீராரம் குடிப்பாங்க. இந்த சாதத்து கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து இந்த நீராரத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி இருக்கணும். சாதமும் பார்த்திங்கன்னா நம்ம நொய் அரிசியில் சமைச்சா எப்படி இருக்கும், சின்ன சின்ன சாதமாக இருக்கும், அது மாதிரி இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. நீங்கள் வந்து மோர் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீராரம் வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. நான் வந்து மோர் வந்து எனக்கு அதிகமாக இருக்குது, அதனால வந்து நீராரத்தை வந்து நான் அப்படியே வச்சுருக்கிறேன், கொஞ்சம் லேட்டாக குடிக்கிறதுக்காக. பழைய சாதத்தை வந்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட வந்து மோர் சேர்த்துக்கலாம். மோர் வந்து நல்லா புளிப்பான மோராக சேர்த்துங்க, அப்போ தான் வந்து கூழ் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. கூழில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மோர் சேர்த்துங்க. நம்ம சாதத்தை கூட அரைக்கிறப்ப ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, சூப்பரான பழைய சாதம் கூழ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்மையாக இருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து இதை குடித்தோம்னா உடம்பு வந்து அந்த அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இதில் வெங்காயம், மோர், பழைய சாதம் இது எல்லாமே சேர்த்துருக்குறோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த பழைய சாதம் வந்து எல்லார் வீட்லேயுமே நம்ம மீதமான சாதத்தை நிறைய வச்சுருப்போம். அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக வந்து மாட்டுக்கு கரைச்சி வச்சுருவோம். அப்படி இல்லைன்னா கோழிக்கு அந்த மாதிரி நம்ம புழிஞ்சு போட்டுருவோம். அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து மோரும் பழைய சாதமும் சேர்த்து நீங்கள் வந்து கூழ் செஞ்சு குடிச்சிங்கன்னா அந்த சாதத்தை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து கூழ் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாரும் குடிக்க போகிறோம். இந்த வெயில் நேரத்துக்கு குடித்தா அவ்வளோ கூலிங்காக இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாரும் குடிக்க போகிறோம்.
பாப்பா, எப்படி இருக்கு வெயில் தமிழ்நாட்டில்?
இந்த வெயில் பட்டை கலக்குது மாமா.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்.
இதை யாரும் பழைய சாதத்தை கூழுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்குது. நல்லா ஜில்லுன்னு இருக்குது குடிக்கிறதுக்கு. இந்த வெங்காயத்தோட நம்ம கடிச்சு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ரோட்டு கடையில் கம்மங்கூழ் குடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இந்த வெயிலுக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா கூலிங்காக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
நீ கூழ் எப்படி இருக்கு?
குளு குளுன்னு இருக்கு.
உடம்புக்கு குளு குளுன்னு இருக்கு. இந்த வெயிலுக்கெல்லாம் நம்ம எவ்வளோதான் தண்ணி குடிச்சாலும் தாகம் அடங்காது. இந்த மாதிரி ஜில்லுன்னு நம்ம குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். பாப்பா எப்படி இருக்குது கூழு?
செம்மையா இருக்கு.
குடிங்க குடிங்க. ரோட்டு கடையில எல்லாம் கூழ் வித்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு கப்பு வாங்கி குடிச்சோம்னாக்கா 20 ரூபா. இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டிலே இருக்கிற பழைய சாதத்தில் போட்டு குடிச்சோம்னா நம்ம வேணுங்கிறது கூப்பிட்டு குடிக்கலாம். நம்மளுக்கு அன்னைக்கு மத்தியான சாப்பாடே கட்டு இந்த கூழ் குடிச்சிட்டோம்னாலே போதும், வயிறு கம்முன்னு இருக்கும். மோர் மட்டும் நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பழைய சோத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. மோர் பார்த்தீங்கன்னா நல்லா புளிப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த கூழ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம குடிக்கிறதுக்கு. பழைய சாதத்தை வந்து ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க, குறை குறைப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து கூழ் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
கொளுத்துற அந்த கோடை வெயிலுக்கு வந்து எங்கள் அம்மா குளு குளுன்னு பழைய சாதத்தில் கூழ் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க.
இந்த மாங்காய் வந்து காரமாகவும் இந்த வடமும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கூழ் கூட சேர்த்து குடிக்கிறதுக்கு. இந்த கோடை வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி வந்து பழைய சாதத்தில் கூழ் செஞ்சு கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்குது, நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மோரை வந்து நல்லா பிரிட்ஜில் வச்சு எடுத்துக்கங்க. அப்போ தான் வந்து நல்லா ஜில்லுன்னு கிடைக்கும். பழைய சாதமும் பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டே வந்து இந்த சாதத்தை வந்து வடித்த தண்ணியை ஊற்றி வச்சுட்டோம்னா சாதமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அதனால மோரும் ஜில்லுன்னு இருக்கிறப்ப அது ரெண்டையும் சேர்த்து குடிக்கிறப்ப சொல்லவே வேண்டியதில்லை. அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னைக்கு நான் எப்படி கூழ் செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த பழைய சாதத்தை வந்து நீங்கள் வேஸ்ட்டே பண்ண மாட்டீங்க.